பசும்பொன் ஐயாவுக்கு சமர்ப்பணம். அன்பான உலக இந்திய என் தமிழ் மக்களுக்கு, என் தமிழச்சிக்கு, அன்பான இளைஞர்களே, என் தமிழன் தமிழச்சியே, நம் நாட்டில், நம் தெருவில், நம் மாவட்டத்தில், நம் நகராட்சியில் ஏகப்பட்ட குப்பை களஞ்சியங்கள் தெருவுக்கு தெருவுக்கு இருக்கின்றன. அதையெல்லாம் தூய்மைப்படுத்த வேண்டும். தூய்மை பணியாளர்களை மட்டும் நாம் நம்பியிருக்க வேண்டாம். நாமும் களத்தில் இறங்குவோம். இந்த வாரத்தில் நான் அதை ஆரம்பிக்க போகிறேன். என்னுடன் அன்பான இளைஞர்களே, இளைஞிகளே, தமிழன் தமிழச்சி, என்னுடன் தூய்மை பணிக்காக வருவீர்களா? நீங்கள் வருவீர்களா? நீங்கள் வருவீர்களா? அன்போடு அன்போடு உங்களை வர வேண்டும் என்று தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து தெருக்களிலும் நகராட்சிகளிலும் ஊர்களிலும் உள்ள குப்பைகளை அகற்றுவோம். தூய்மை பணியாளர்களை நம்பி மட்டும் இருக்க வேண்டாம். தயவு செய்து அனைவரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். நேற்று தீபாவளி எல்லாரும் இந்தியாவில் உள்ள எல்லாரும் கொண்டாடி இருப்பார்கள். தயவு செய்து தீபாவளி பட்டாசுகள் கழிவுகளை தயவு செய்து அக்கம் பக்கம் போடாதீர்கள். முக்கியமாக கழிவுநீர் செல்லும் கால்வாய்களில் தயவு செய்து போடாதீர்கள். அது மிகவும் ஆபத்தானது. ஏற்கனவே நிறைய குப்பைகள் கழிவுகள் நிறைய உண்டு கழிவுநீர் பாதாள சாக்கடைகளுக்குள். அதை சுத்தப்படுத்துவது மிகவும் கடினம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் அனைவருக்கும் தெரியும். தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அதில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. தயவு செய்து மக்களே, குப்பை கழிவுகளை தயவு செய்து ஆங்காங்கே குப்பை தொட்டிகளில் போடவும். கண்ட இடத்தில் தயவு செய்து போடாதீர்கள். கண்ட இடத்தில் குப்பைகளை போடாதீர்கள். அந்த குப்பைகளை நாம் தயவு செய்து அகற்றுவோம். என்னுடன் பணி செய்ய, நாட்டுக்காக பணி செய்ய, நம் ஊருக்காக பணி செய்ய, நம் தெருவுக்காக பணி செய்ய என்னுடன் வாருங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழன் தமிழச்சிக்காக, தமிழனுக்காக, இந்தியனுக்காக.